யாக்கோபு அவன் எத்தனை ஏமாத்துக்காரன் சொல்லுவான். அவன் குணசாலியும் கூடாரவாசியும். அந்த குணசாலி சொன்ன பொய் நிமித்தம் அவன் என்னென்ன அனுபவிக்க வேண்டியது தெரியுமா? அவன் அப்பாட்ட போய் ஈசாக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கும்போது அவன் கண்ணு தெரியாதனால கண்ணை மூடிக்கொண்டு நீதான் ஏசாவா சொல்லும் போது அவன் பாருங்க ஏசா ட்ரெஸ் போட்டு நான் தான் ஏசான்னு பொய் சொல்றான். அந்த பொய் சொன்னது நிமித்தம், அந்த களவாடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டது நிமித்தம் அவன் தேசத்தை விட்டு இருபது வருஷம் ஓடி போறான். தன்னுடைய தாயும் மரணத்துக்கு அவன் வரவில்லை, தாயும் முகத்தை கூட பார்க்கல. ஏன் போய் சொல்றேன்? ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார்னா அவர் சரியான முறையில ஆசீர்வதிப்பார். இங்க இருந்து இங்க ஓடுறது, பதினாறாம் போறது, மாமனுக்கு தெரியாம அங்க இருந்து இங்க ஓடி வர்றது. இவன் சொன்ன ஒரு பொய் நிமித்தம் வளைச்சு வளைச்சு யாக்கோபை ஏமாத்துறாங்க. யாக்கோபு பாருங்க, இவன் சொன்னதெல்லாம் போய் லாபான்ட்ட சொல்லும் போது லாபான் இளைய மகளை கட்டி கொடுக்குற சொல்லி மூத்த மகளை கட்டி கொடுக்கும். ஏழு வருஷத்துக்கு பதினாலு வருஷம் வேலை பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராக்கேல் தகப்பனுடைய சுரூபங்களை ஏற்றி வைத்துக் கொண்டு எடுத்து வைத்துக் கொண்டு நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு யாக்கோபை ஏமாத்துறதை பார்க்கலாம். அடுத்து பில்காலும் ரூபனும் சேர்ந்து சயனித்து தகப்பனுடைய பஞ்சத்தை தீட்டுப்படுத்தி தகப்பனுடைய நம்பிக்கையை ஏமாத்துறதை பார்க்கலாம். அடுத்து சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து யோசேப்பை குழிக்குள்ள போட்டு உன்னுடைய மகனை ஒரு துஷ்ட மிருகம் பட்சித்து போட்டதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் தகப்பனை ஏமாத்துறதை பார்க்கலாம். இத்தனை பொய்க்கு என்ன காரணம்? அப்ப ஒரு பொய் பாருங்க, ஆழமா வேறு.